இந்த வீடாடி ஊர்ல இருக்கிறதுலயே பெரிய வீடுன்னு சொன்னாங்க.
கல்யாண வேலையெல்லாம் மும்முரமா நடந்துட்டு இருக்கு. இந்த வீடா தான் இருக்கும். இறங்கு.
சம்பளி, யாரோ வந்திருக்காங்க.
என்ன அட வாங்க நீ வாங்க. என்ன திடீர்னு கல்யாணம் பண்ணி இங்க வந்திருக்கீங்க? ஒரு வார்த்தை முன்னாடியே சொல்லி அனுப்பிச்சிருந்தா நான் விருந்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிருப்பேன்ல. இப்போ ஒண்ணு குறைஞ்சு போல. டேய் நீ போய் ஆட்டாடி, நீ போய் கோழி பிடி, டேய் நீ போய் காடை கௌதாரி பிடிச்சிட்டு வாடா.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் உடனே திரும்பி போனோம். வீட்டுல யாரு இருக்காங்க?
ஐயனு ஆத்தாலும் பத்திரிக்கை வைக்கிறதுக்காக ஊருக்குள்ள போயிருக்காங்க. டெய்லர் இன்னைக்கு புதுசா ஒரு துணி கொடுத்தாரா, அதை போட்டு போட்டோ எடுக்கிறதுக்காக ராஸ்குட்டி போயிருக்காரு.
புது ட்ரெஸ் போட்டு போட்டோ பிடிக்கிறதுக்கா? புரியலீங்களே.
அதை ஏன் கேக்குறீங்க? அது ஒரு பெரிய கூத்து. கல்யாணம் ஆகட்டும், கதை கதையா சொல்றேன். சரி வாங்க உள்ள போலாம்.
அவங்க வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆகுமா?
இல்ல இல்ல இப்ப வந்துருவாங்க வாங்க.
அப்ப நான் வெளியிலே நிக்கிறேனே.
உங்களை வாசல்ல நிக்க வச்சு பேசுறேன்னு ராஸ்குட்டிக்கு தெரிஞ்சது நம்ம துணிங்க நீளம் அவுத்து விட்டு கோமணத்தோட நிக்க வச்சு சாட்டை வர எடுத்து புடி புடின்னு புடிச்சிருவாரு. உள்ள வாங்க.
இல்லைங்க பரவாயில்ல இருக்கட்டும்.
ஏகப்பட்ட சமாச்சாரம் இருக்கு, உள்ள வந்து பாருங்க.
பாப்பலாம்.
வாங்க வாங்க, இப்படி வாங்க வாங்க. எங்க முதலாளி ராஜ பரம்பரைங்க. இது அவங்க தாத்தாவுக்கு தாத்தாங்க, இது அவங்க தாத்தாங்க. இங்க பாருங்க, எல்லாம் உங்கால் படம் தான், கண்கொள்ளா காட்சி. மட்டையை பிடிச்சிட்டு டபுள் ஆட்டு கொடுத்துருக்காரு. இங்க பாருங்க, எங்க வீட்டு பிள்ளை எம்சிஆர் கூட. இங்க பாருங்க, வேட்டைக்காரன் எம்சிஆர் கூட. இந்த படத்தை பாருங்க, குஸ்தி போடுற மாதிரி. இதுல கூட டபுள் ஆட்டு கொடுத்துருக்காரு.
உங்கால் சரியான போட்டோ பிரியரா இருப்பார் போல இருக்கு.
அதை ஏன் கேக்குறீங்க? ஆயிரத்தி ஒருவன் எம்ஜிஆர் மாதிரி ரொம்ப நாளா ஒரு துணி எடுத்து தச்சு வச்சிருக்காருங்க. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு கூட ஆயிரத்தி ஒருவன் ஜெயலலிதா மாதிரி ஒரு துணி எடுத்து தச்சு ரெண்டு பேரும் ஜோடியா நின்னு போட்டோ எடுத்துக்கணும்னு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காருங்க. நான் வேணா டெய்லர் கூட்டி வந்துட்டுமா, இப்பவே அளவு எடுத்துருவாரு.
ஐயோ எனக்கு அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
ஒன்னுல வக்கீலு, ஒன்னுல இன்ஸ்பெக்டர், ஒன்னுல டாக்டர், ஒன்னுல ஏரோப்ளேன் ஓட்டுறவரு, கப்பல் ஓட்டுறது ஒண்ணுதான் பாக்கி. அது கூட போட்டோ எடுத்தாச்சு, நாளை மக்கா நாள் வந்துரும். எல்லாம் அசந்துட்டீங்க போல் இருக்கு.
அவர் என்ன படிச்சிருக்காரு?
அஞ்சாம் கிளாஸ்.
மருமகளே, என்ன கண்ணு, எப்ப வந்த? யார் யார் வந்தீங்க? என்ன இப்படி சொல்லாம கொள்ளாம வந்திருக்கீங்க? ஏண்டா டேய் செம்புலி, ஊருக்குள்ளதானே சுத்திக்கிட்டு இருந்தான், பொண்ணு வந்திருக்கு ஒடியான்னு சொல்ல வேண்டாம். அதுமா இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லா இருந்துச்சு, அதான் ஊருக்குள்ள போய் எல்லா சொந்த பந்தத்துக்கும் பத்திரிக்கை வச்சுட்டு வர்றோம்.
இனிமே யாருக்கும் பத்திரிக்கை வைக்க வேண்டாம், இந்த கல்யாணம் நடக்காது.
மருமகளே,
என்னம்மா சொல்ற?
அஞ்சாம் கிளாஸ் கூட படிக்காத ஒரு முட்டாள கல்யாணம் பண்ணிக்க நான் தயாரா இல்ல.
என் மகன் முட்டாளா? யார பார்த்து முட்டாளுங்கிற?
ஈஸ்வரி, கொஞ்சமா அறிவு இருக்கா உனக்கு?
என்ன வார்த்தை சொல்றா பாருங்க, என் மகனை பார்த்து முட்டாள்னு சொல்றா.
பேசாம இரு, வாய மூடிட்டு உள்ள போ.
இவ படிச்சிருந்தானா பெரிய கொம்புன்னு நினைப்பா.
போ போ போ, கூட்டிட்டு போங்க.
அறிவு இருக்க வேண்டாம். கல்யாண பத்திரிக்கை அடிச்சாச்சு, கல்யாணத்தை நிறுத்துன்னு சொல்றா. இதென்ன கத்திரிக்காய் வியாபாரம் நினைச்சாலா? விடுறே அவளை ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன்.
இத பாருமா, அவ அறிவில்லாம ஆத்திரத்துல அடிச்சுட்டா. அவளுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஆனா நீ கொஞ்சம் யோசனை பண்ணி பாருமா. இந்த ஊர்ல நான் ஒரு பெரிய மனுஷன். பத்திரிக்கை அடிச்சு எல்லாருக்குமே கொடுத்தாச்சு. இப்ப திடீர்னு கல்யாணத்தை நிறுத்திட்டா என் கௌரவமே போயிருமா?
இப்ப இவ்வளவு நியாயம் பேசுறியே, படிக்காத உன் பிள்ளைக்கு வக்கீல் ட்ரெஸ் போட்டு போட்டோ எடுத்து அதை காட்டி சம்மந்தம் பேசுனியே, அப்ப எங்கேயா போச்சு உன் அறிவு? நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன், உனக்கெல்லாம் கௌரவம் ஒரு கேடு.
அடி கொள்ளையில போறவள என்ன நெஞ்செழுத்தம் இருந்தா கல்யாண பத்திரிக்கை கிழிச்சு மூஞ்சில தெரிஞ்சுட்டு போவா. அவ கைய கால உடைச்சு அடுப்புல வைக்காம விட்டுட்டனே. ஐயா, இத்தனை பேர் வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்கீங்க, அவளை போக விட்டுட்டீங்களே. என்னங்க என்னங்க நீங்க எதையும் மனசுல வச்சுக்காதீங்க. ஐயோ, அதனால என்னங்க மனசை விட்டுறாதீங்க, ஏதாவது பேசுங்க. ஐயோ.
நேத்து ஒரு நாள் நான் உன் கூட வரல, அதுக்குள்ள எவ்வளவு குழப்பம் பண்ணுமோ அத்தனையும் பண்ணி வச்சுட்டேன். நட, முதல்ல மாப்பிள்ளை வீட்டுக்கு போய் மன்னிப்பு கேட்கணும்.
இல்லப்பா, என் மேல எந்த தப்பும் இல்ல.
நம்ம மேலேயும் தப்பு இருக்கு. மாப்பிள்ளை போட்டோவை பார்த்து வக்கீல்னு நீங்களா முடிவு பண்ணிட்டீங்க. மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்காருன்னு எங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்டீங்களான்னு அவங்க திருப்பி கேட்டா நாம என்ன பதில் சொல்றது?
சரிப்பா, படிக்கல, அப்புறம் எதுக்காக வக்கீல் ட்ரெஸ் போட்டு போட்டோ எடுத்து மாட்டி வச்சுக்கணும்?
படிக்காத பையன் படிச்ச மாதிரி போட்டோவை எடுத்துக்கலாம்னு ஆசைப்பட்டுருக்கலாம் இல்லையா? இதை போய் பெருசு பண்ணிட்டு கல்யாணம் வேண்டாங்கிறது எந்த விதத்துல நியாயம்?
ப்ளீஸ்பா, தயவு செஞ்சு என்ன கம்பல் பண்ணாதீங்க.
Good morning madam.
நீங்கெல்லாம் யாரு?
தெரியல டீச்சர்.
டீச்சர்ஸா?
உங்க ஸ்டூடெண்ட்டுக்கு இப்பவே பாட ஆரம்பிக்கிறோம்.
வணக்கம் டீச்சர்.
வணக்கம். A for apple,
A for apple,
B for ball, B for ball,
B for ball,
C for cat.
இல்ல சி பார் சீட்டு கட்டு.
இருங்க இருங்க, அது வேற ஒண்ணும் இல்லைங்க. எங்க ஐயா படிக்காத ஆளுன்னு சொல்லி கோச்சிட்டு வந்துட்டீங்கல்ல, அதனால இப்போத்துல இருந்தே படிக்கணும்னு சொல்லி ஊர்ல உள்ள டீச்சருங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்துட்டாரு. சீக்கிரமாவே கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லுங்க. ஏன்னா இங்க இருக்கிற டீச்சருங்க யாருக்குமே கல்யாணம் ஆகல. வேற யாராவது எங்க ஐயாவை மடக்கி போட்டாங்கன்னா?
You shut up I say. ஏயா, நான் தான் உன்னை பிடிக்கல, எனக்கு கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்டேல, அப்புறம் ஏயா என் பின்னாடி வந்து இப்படி கலாட்டம் பண்ற?
இத பார், ஆளை பிடிக்கலன்னு அது வேற விஷயம். என்ன புடிச்சு போய் பத்திரிக்கையெல்லாம் அடிச்சதுக்கு அப்புறம் நான் படிக்காதவங்கிற ஒரே காரணத்துக்காக கல்யாணம் வேணாம்னு சொன்னீங்கன்னா அப்புறம் நீ படிச்ச படிப்புக்கும் அர்த்தம் இல்ல.
எனக்கு நீ அட்வைஸ் பண்றியா?
ருக்மணி, அவசரப்படாத.
அப்பா நீங்க சும்மா இருங்கப்பா. இத பாரு, நாளையில இருந்து என் பின்னாடி சுத்துன அப்புறம் நடக்கிற கதையே வேற.
அப்படியா? நாளைக்கு பாக்குறேன்.
நாளைக்கு பாக்குறியா?
ஆமா.
சரி பாக்கலாம்.
அண்ணி, ஐயோ, ஐயோ அப்பா, ஐயோ அம்மா.
ஐயா வணக்கங்க.
வணக்கங்க.
வணக்கம். என்ன விஷயம்?
நம்ம ஊர் பஞ்சாயத்துல ரொம்ப நாளா டிவி இல்லாம இருந்துச்சுங்க. நம்மள ஒண்ணு வாங்கி கொடுக்க சொல்லி கேட்டிருந்தவங்க.
அதான் அடுத்த வாரம் வாங்கி தரேன்னு சொன்னேன்ல.
இல்லம்மா, டிவி பொட்டி வந்துருச்சுமா.
வந்துருச்சா? யார் வாங்கி தந்தா?
கவர்மெண்ட்ல இருந்தே புத்தம் புதுசா ஒரு பொட்டி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்கம்மா. பஞ்சாயத்து கட்டடத்துல ஜனங்கள்லாம் தயாரா இருக்காங்கம்மா. நீங்க வந்து மொத மொத உங்க கையால ஓட்டி கொடுத்தா ராசியா இருக்குமா.
நல்லா தட்டுங்க, தட்டுங்க.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது செம்புலி. உங்க பாளையத்து பொண்ணு ருக்மணி என்ன தப்பு பண்ணிருக்காங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். இந்நேரம் எங்க ஐயா அந்த பொண்ணு வீட்டு முன்னால டென்ட் அடிச்சு, அதை நான் வார்த்தையா சொன்னா அவ்வளவு நல்லா இருக்காது, நீங்க காட்சியாவே பாருங்க.
இத பாரு ருக்மணி, இந்த மெழுகுவர்த்தி முழுசா எரிஞ்சு அணைகிறதுக்குள்ள நீயா உன் மனசை மாத்திட்டீன்னா உன்னை மகாராணி மாதிரி ஊர்வலமா கூட்டு போய் தாலி கட்டுவேன். அப்படி இல்ல உன்னை நடுவீதிக்கு இழுத்துட்டு வந்து வலுக்கட்டாயமா நான் தாலி கட்ட வேண்டியிருக்கும். இதை யாருனாலையும் தடுத்து நிறுத்த முடியாது.
எனக்கு என்னமோ அந்த ஆள் உன்னை விடுற மாதிரி தெரியல.
ஆமா பாரு, வீட்டுக்கு முன்னாடி டென்ட் அடிச்சு காதல் ஜோதி ஏத்தி வச்சிருக்காரு.
வாய் மூடுறி. காதல் ஜோதியா காதல் ஜோதி. முதல்ல அந்த மெழுகுவர்த்தியை தூக்கி எறிஞ்சிட்டு தான் மறுவேலை. வாங்கடா. மெழுகுவர்த்தி நெருங்காதீர், சுற்றிலும் கண்ணி வெடி உள்ளது.
அம்மா, மாவாட்டுல பாதியிலே விட்டு வந்தேன், என்ன ஆச்சுன்னு பாட்டு வந்துடுறேன்.
டேய் மாவ, நான் தான் தரல, என்ன கூப்பிடாம போற?
வேணாண்டி, அவர் எல்லாமே பிளான் பண்ணி தான் பண்ணிருக்காரு. ஏற்கனவே ஒரு ஆள் வேற அடிபட்டு கிடக்குறான். இந்த வம்பே வேண்டாம், வந்துட்டு போயிடலாம்.
ருக்மணி, அடுத்தது அடிதடி குத்து வெட்டு நீண்டுகிட்டே போகும் போல இருக்கு. பேசாம சமாதானமா போயிரு.
ஐயா நல்லா நடிச்சனுங்களா?
பிரமாதமா நடிச்சேன். இந்தா.
நீங்க நல்லா இருக்கணுங்க.
சும்மா திரும்ப திரும்ப யோசிக்காதீங்க அண்ணே. ஊர் பூரா பத்திரிக்கை வச்சாச்சு. அந்த பொண்ணு கோச்சிட்டு போயிட்டாங்கிறதுக்காக நாம கல்யாணத்தை நிறுத்தினா நமக்கு தானே கேவலம்.
அது மட்டும் இல்ல, ஊர்ல இருக்கிறவன் என்ன பேசிக்கிறான் தெரியுமா? ஏன்யா உன் மச்சானுக்கு இப்படி ஒரு மானமான பிரச்சனை வந்திருக்குதே, நீ பாட்டுக்கு வயசு பொண்ணை வீட்டுல வச்சுட்டு சும்மா உட்கார்ந்து இருக்கிறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனாங்கிறான். வெளியே தலை காட்ட முடியல.
சும்மா அதையும் இதையும் பேசி என் வீட்டுக்காரர் குழப்பாதீங்க. என் பையன் தான் சமாதானம் பண்ணி கூட்டு வரேன்ட்டு போயிருக்கானല്ലോ, வரட்டும்.
அமைதி அமைதி, ஒருத்தர் ஒருத்தர் தள்ளாம வாங்க, நிதானமா பாருங்க.
எதுக்காக இவ்வளவு பிரிக்கும் நிக்குது?
அன்னைக்கு டிவில காமெடி பண்ண மாதிரி இன்னைக்கு ஏதோ பண்ண போறாரு போல இருக்கு.
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மாப்பிளடி, தினம் புதுசு புதுசா ஏதாவது வித்தியா காமிச்சிட்டு இருக்காரு.
அக்காமார்களே, அம்மாமார்களே, நல்லா பாருங்க. அன்னைக்கு எங்க ஐயா காதல் ஜோதி ஏத்தி வச்சாரு. இன்னைக்கு கல்யாண பரிசு அலங்காரமா நிக்க வச்சிருக்கிறாரு. புடவை நகையெல்லாம் சேர்த்து மொத்த மதிப்பு மூணு லட்சம் ரூபாய்.